Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற 9 நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற 29/3/2025 அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு 10:24 பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அது மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், 12 ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்மன மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் 4 கிரகங்கள் இருக்கிறது. இவர் பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து 5 கிரகங்கள். ஒரே ராசியில் 5 கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னி ராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார், செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பெயர்ச்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலும் சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை, சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும். சனி பெயர்ச்சி ஆனோடனே அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க. சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து 12 ராசிக்கும் சொல்ல போகிறேன். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துக்கு சனி என்ன சொல்லுவாங்க? கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 7ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த 7ஆம் இடம்ன்றது என்ன? கணவன் மனைவி ஸ்தானம், பங்குதாரர்கள், கூட்டாளிகள், பிரயாணங்கள், இப்படி கொண்ட ஸ்தானம் தான் சொல்லப்படுது. அப்போ இதெல்லாமே பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா நேரடி பார்வை விழுது, சனி பகவான் நேரடி பார்வை உங்கள் ராசிக்கே விழுது, உங்கள் மேலே விழுது. அப்போ நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் வீட்டிலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பிஸ்னஸ் பார்ட்னர் வீட்டில், லைஃப் பார்ட்னர்னா மனைவி, அவங்ககிட்டயும் ஜாக்கிரதையாக இருக்கணும். தற்காலிக பிரிவு ஏற்படும். சில பேருக்கு ஜாதகங்கள் சரியில்லாமல் இருந்தால், தசாபுத்தி சரியில்லைன்னா அது டைவர்ஸ் வரைக்கும் போய் சேரும், விட்டுடும். அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறது இது மாதிரி வழிகாட்டியாக ஜோதிடத்தை. அப்போ நீங்கள் அந்யோன்யமாக இருக்கணும். யார் மூன்றாம் தலையீடு இருக்கக்கூடாது. இது மாதிரிலாம் பார்த்துக்கணும். அது இல்லாமல் நீங்கள் கன்னிராசி இருக்கிறனால புதன் தான். புதன் வந்து சனிக்கு நண்பர் தான், நட்பு கிரகம் தான். அதனால் பெரிய பிரச்சனை வராது. எல்லாமே தற்காலிகமாக தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ராசியை அவர் ஏழாம் பறவையை பார்க்குறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் அவர் பார்க்குறார்.
மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ தைரியம் எல்லாமே கூப்பிடும், துணிச்சல் ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படும், விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க, பல வழியில் யோசிப்பீங்க, அடிக்கடி பயணங்கள் ஏற்படும், அது மூலிமா நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது மாதிரிலாமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்து வரப்போகுது. அடுத்ததாக உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனை தான் நிறைவேற்றிக்கலாம். தகப்பனார் தந்தை வழி உறவில் கொஞ்சம் பார்த்துக்கணும். அவருக்கு தந்தைக்கும் உடம்பு சரியில்லாமல் போகும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். எல்லாம் கவனமாக பார்த்துட்டு வரணும். வேண்டுதல் பிரார்த்தனை தான் இப்போ நிறைவேற்றக்கூடிய காலமாக தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக உங்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாமே கொஞ்சம் நல்லா வசதி வாய்ப்போடு வரப்போகுது. அது மாதிரிலாம் பண்ணிக்கலாம். உங்களுடைய அனுபவ அறிவால் நீங்கள் முன்னேற்றம் அடையக்கூடிய காலமாக தான் இந்த சனி பெயர்ச்சி சொல்லப்படுது. ஏன்னா ஏழாம் இடத்துலன்ற போது அடுத்தவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. அடுத்தவர்களுக்கு நலத்தின் பற்றி சொல்லக்கூடிய இடம் தான் ஏழாம் இடம். அப்போது ஏழாம் இடம் வந்து மனைவியும் சொல்லலாம், கூட்டாளியும். கூட்டாளியும் உங்களுக்கு புத்திமதி தான் சொல்லுவாங்க, மனைவியும் புத்திமதி தான் சொல்லுவாங்க. அப்போது அவங்க மூலியமாக கேட்டு நடக்கும்போது கண்டிப்பாக நல்லா இருக்கும். அவங்க நல்லவங்களாக இருக்கணும், உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்களாக இருக்கணும். அதை முதல்ல புரிஞ்சுங்க. இந்த மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க பேச்சு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லார் பேச்சையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. வெல் விஷர்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்கள் கூடயே இருப்பாங்க, அவங்க பேச்சை கேட்டால் போதும். அவங்க சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும், நல்லது நடக்கும். எல்லாமே தெய்வ ரூபத்தில் தான் சொல்லுவோம். மனுஷனை தானாக சொல்கிறது கிடையாது. தெய்வங்கள் சொல்லக்கூடியதை சொல்லுவோம். இப்போ அருள்வாக்கு எப்படி சொல்கிறாங்க? தானாக சொல்லுவாங்க இல்லையே. உட்காந்து தியானம் பண்ணி அந்த தெய்வத்தை, எந்த தெய்வத்து மேலே அவங்க அருள்வாக்கு சொல்ல நினைக்கிறாங்களோ அந்த தெய்வத்தை நாமா சொல்லி மந்திரம் சொல்லி உட்காந்து பண்ணும்போது அந்த தெய்வம் வந்து அவங்களுக்கு அருள்வாக்கு கொடுக்கும். இப்போ அடியேனும் அருள்வாக்கு தானே சொல்லிட்டு வரேன். காளிகாம்பாலும் வாராகி அம்பாலும் வீடு வச்சு வணங்கிட்டு வரேன், அருள்வாக்கு சொல்லிட்டு வரேன். கண்டிப்பாக நடக்குது, எல்லார்கிட்ட 100% நடக்குது. என்கிட்ட வந்தால் எல்லாருமே சந்தோஷமாக போகிறாங்க. அப்போது அந்த மாதிரி நீங்கள் அந்த மாதிரி சொல்கிறவங்ககிட்டலாம் கேட்டு நடக்கலாம், எல்லாம் செஞ்சுட்டு வரலாம். கல்வியில் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்கும், அதெல்லாமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். வேலைக்கேற்ற சப்ஜெக்ட் பாஸ் பண்ணினா அதில் வேலை கிடைக்கும், அது மூலிமா உத்தியோகம் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் பண்ணலாம். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு தனியாக பண்ணுறத விட ஒரு கூட்டு முயற்சியால் பண்ணால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கனால நல்ல ஒரு நட்போ நல்ல ஒரு உறவினர்களோ வச்சுக்கிட்டு அவங்க மூலிமா நீங்கள் எது செஞ்சாலுமே உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கான்னு பார்க்கும்போது அடிக்கடி பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க, நிறைய தானம் தானம் பண்ணுங்க. உங்கள் கையால் தானம் தானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் சொல்லப்படுது. சாப்பாடு நிறைய வாங்கி கொடுங்க. பெரும்பாலும் உங்கள் கையால் ஆடை தானம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். கன்னிராசிக்காரங்க ஆடை தானம் பண்ணால் ஆயுள் வரும். எப்பவுமே ஆடை தானம்னா ஆயுள் விருத்தி ஏற்படும். ஆயுள் விருத்திக்கு மட்டும் சொல்ல, அது ஆடை தானம் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தான தர்மம் நிறைய பண்ணிட்டு வாங்க. இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழாம் இடம்ன்றதுனால கண்டக சனி அந்த குள்ள நான் சொல்லக்கூடிய இந்த இறை பரிகாரங்கள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். நீங்கள் விஸ்வரூப ஆஞ்சநேயர் தரிசனம் காலையில் எழுந்த உடனே முதல்ல கோயில் திறப்பாங்க இல்லையா, விநாயகர் ஆஞ்சநேயர் கோயில். அந்த ஆஞ்சநேயர் கோயில் திறந்தவொடனே பார்க்கணும், அதான் விஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. அதை பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் தீமைகள் இருந்தாலும் விலக்கிடும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.